இங்க பாரு, உங்க அப்பா பண்றது சரியே இல்லை. வேலை செய்யறேன்னு சொல்லிட்டு கையில காசை வாங்கிட்டு இப்போ வேலையே செய்ய மாட்டேங்கிறாரு. நான் உன் அப்பான்ற காரணம் ஒரே காரணத்துக்காக தான் நான் ஒவ்வொன்றையும் பொறுத்து போய்கிட்டு இருக்கேன். அவர் இதுவே அட்வான்டேஜா எடுத்துட்டு இருக்காரு.
டேய் இல்லைடா, எப்படியும் செஞ்சு கொடுத்துருவாரு. கை நீட்டி காசு வாங்கிட்டா.
எனக்கு அவ்வளோ டென்ஷனாக இருக்கு. இங்கே நான் வேலை ஆறு மாசத்துக்குள்ள முடிக்கணும், ஆறு மாசத்துல முடிச்சாதான் வீட்டில் பாலை காய்ச்சிட்டு உன்னை வந்து முறைப்படி பொண்ணு கேட்கணும்னு நான் ஒரு இதில் இருந்தால் இவர் பண்ணுற வேலைக்கு ஆறு வருஷம் ஆனாலும் பால் காய்ச்ச முடியாது போல இருக்கு. இங்கே காசு வாங்கிட்டு அங்கே காசு வாங்கிட்டு அங்கே காசு வாங்கி இங்கே காசு வாங்கி என்னதான் பண்றாரு உங்க அப்பா? வீட்டுக்கும் கொடுக்கறது இல்லைன்ற அப்புறம் என்னதான் பண்றாரு?
என்ன பண்ணுவாரு? அவர் பாட்டுக்கு குடிப்பாரு.
குடிப்பாருன்னு சாதாரணமாக சொல்லிட்டு இருக்கா. எங்க அப்பாலாம் குடிக்கிறாரு தான். நான் பேசுற பேச்சுலயே அந்த மனுஷன் என்னை கண்ட பயந்து நடுங்கி போயிருக்காரு. உங்க வீட்டுல இத்தனை பேர் இருக்கீங்க, உங்க அப்பாவை பேசுறதுக்கு என்ன உனக்கு? இவர் பாட்டுக்கு குடிச்சு குடிச்சு வேலையும் நடக்க மாட்டேங்குது, ஒன்றும் நடக்க மாட்டேங்குது. இதுவே வேற ஒருத்தவங்களா இருந்தா நான் எப்படி பேசுவேன்னு உனக்கே தெரியும். உன் முகத்துக்கு ஒசரம் தான் நான் எல்லாத்தையும் பொறுத்து போயிட்டு இருக்கேன். சரி என்னடா இது, நம்மளும் மாமனார் ஆக போறாரு, சரி இவர்கிட்ட ஒரு ஆர்டர் கொடுத்து நல்ல பேர் வாங்கிக்குவோம் அப்படின்னு நான் நினைச்சா இந்த ஆள் என்னை ப்ரெஷர் ஏற்றி விட்டுட்டு வாழ் வாழ்னு கத்த வச்சிருவார் போல இருக்கு.
சரி கோவப்படாத.
என்னால் கோவப்படாமலே இருக்கவே முடியல. நிஜமா தனலட்சுமி, எனக்கு அவ்வளோ ஆத்திரமா வருது இவர் பண்ற இதுக்கு. ஒரு மாசம் பார்ப்பேன், அவர் வேலை செய்யாம அங்க இங்கேன்னு போய் செஞ்சுட்டு இருந்தாருன்னா கண்டிப்பா நான் ஆளை மாத்திடுவேன் சொல்லிட்டேன். ஆள் ஒன்றும் இல்லாம இல்லை, ஆள் எல்லா பக்கமும் கூப்பிட்டாலும் காசை கொடுத்தா வந்து வேலையை செய்வாங்க. உங்க அப்பா மாதிரி இழுத்தடிச்சிட்டு இருக்க மாட்டாங்க.
இதுக்கு தான் நான் உன்கிட்ட அப்பயே சொன்னேன் எங்கள் அப்பா கிட்ட கொடுக்காதேன்னு. என் பேச்சை கேட்காம நீயே ஏதோ முடிவு எடுத்து கொடுத்துட்டு இப்போ என்னைய கத்திட்டு இருக்க?
இங்கேரு, உங்க அப்பா தப்பு பண்றாரு, அதை சொல்லி நீ புரிய வையின்றேன். என்கிட்ட கத்துற? நான் என்ன வேற உங்களுக்கு வீடு கட்டிட்டு இருக்கேன்? உனக்கும் எனக்கும் நம்ம வாழ்றதுக்காக தான் வீடு கட்டிட்டு இருக்கேன். ஆக்சுவலாக சொல்ல போனா என்னை விட உனக்கு தான் இதுல ரெஸ்பான்சிபிலிட்டி அதிகமா இருக்கணும்.
இதெல்லாம் நீ என்கிட்ட பேசுறது இருக்கட்டும். நான் உங்கள் அப்பாவை திட்டினா நீ கம்முன்னு இருப்பியா? சொல்லு பார்ப்போம்.
நான் என்ன பேசிட்டு இருக்கேன், நீ என்ன பேசிட்டு இருக்க?
இல்லை நீ ஏன் சொல்லு பார்ப்போம். நான் உங்கள் அப்பா பேசினா கம்முன்னு இருப்பியா? அதே மாதிரி தான் நீ எங்கள் அப்பா பேசுறது எனக்கு கோவமாக வருது. இந்த விஷயத்தை இனிமேல் பேசாத. அப்படி உனக்கு விருப்பம் இல்லை, எங்கள் அப்பா செய்யறதுல உனக்கு விருப்பம் இல்லை அப்படின்னா தயவு செஞ்சு எங்கள் அப்பா கிட்ட நீ சொல்லிட்டு நீ வேற ஆளை போட்டுக்கோ, ஒன்றும் பிரச்சனை கிடையாது.
இப்ப நீ எதுக்கு என்கிட்ட நீ உன் குரலை வைத்திட்டு இருக்க?
வேற நீ கூட உருன்னு முகத்தை வச்சுட்டு பேசுற, நான் அப்படி கூட பேசல, நான் நார்மலாக தான் பேசுகிறேன்.
என்னதான் சொல்லு, ஆனா உனக்கும் உங்க அப்பன் தான் பெருசு. ம்
அரவிந்த் வேண்டாம், வார்த்தை ரொம்ப அதிகமாக விடுற, அது நல்லதுக்கு இல்லை.
என்ன நல்லதுக்கு இல்ல? ஆ, உங்க அப்பன் பண்ற தப்ப உனக்கு சொன்னா அப்படியே குத்துதோ?
அரவிந்த் வார்த்தையை அதிகமாக விடாத.
ஆமா, குடிகார அப்பனுக்கு கூஜா தூக்கிட்டு பண்ற தப்பெல்லாம் பண்ணிட்டு நல்லவன் மாதிரி வேஷம் வேற.
வாயை மூடு அரவிந்த். இனிமே எங்கள் அப்பா ஒரு வார்த்தை பேசலன்னு வச்சுக்கவே அப்புறம் நான் மனுஷியா இருக்க மாட்டேன் சொல்லிட்டேன்.
என்ன என்ன பண்ணுவ என்ன பண்ணுவ?
இங்கே பாரு, என் அப்பாவை பற்றி பேசாத. அவர் குடிப்பாரு வைப்பாரு, என்னதான் இருந்தாலும் அவர் என்னோட அப்பா. நீ இந்த மாதிரி பேசுற வச்சுட்டா அவ்வளோதான். கல்யாணத்துக்கு முன்னாடி நீ இப்படி பேசுற, கல்யாணத்துக்கு அப்புறம் நீ எப்படியெல்லாம் பேசுவ?
பெரிய அப்பா, குடிகார அப்பா, ஒரு வீடு கூட கட்டுறதுக்கு இத்தனை வருஷத்துல ஒரு துப்பு இல்ல, அவருக்கு இவ்வளவு கூஜா தூக்கிட்டு இருக்க. ஆ,
ஓஹோ, இப்பதான்டா புரியுது நீ எல்லாம் எப்படிப்பட்ட ஆளுன்னு. இத்தனை நாள் இவ்வளோத்தையும் மனசுக்குள்ள வச்சுக்கிட்டு தானே இத்தனை நாள் என்கிட்ட பேசிட்டு இருந்திருக்க.
உங்க அப்பா என்ன பில்கேட்ஸா? ஆ,
எங்கள் அப்பா பில்கேட்ஸா இருக்கட்டும் அம்பானியா இருக்கட்டும், அதை பத்தி நான் தான் கவலைப்படணும். நீ எதுக்கு கவலைப்படுற? ஆ, இனிமே என்கிட்ட பேச வேலை வச்சுக்கிட்டீங்கன்னா அவ்வளோதான் சொல்லிட்டேன். இனிமே உனக்கு எனக்கு ஒட்டும் கிடையாது, உறவும் கிடையாது.
ஏய் என்ன பேசிட்டு இருக்க? உங்க அப்பாட்ட சொல்லி வீட்டு வேலையை பண்ண சொல்லுனதுக்கு என்னென்னமோ பேசிட்டு இருக்க.
நீ இன்ன வரைக்கும் என்னென்ன பேசுனேன்னு நீ யோசிச்சு பாரு.
கல்யாணத்துக்கு முன்னாடியே எங்கள் அப்பா எங்கள் அம்மா எல்லாத்தையும் இப்படி தான் பேசுறியே. இதுவே கல்யாணம் ஆனதுக்கப்புறம் இவன் அவங்களெல்லாம் உன் வீட்டுக்குள்ளே விட விடுவியா? இப்போ ஏன் உன் வீடு என் வீடுன்னு பிரித்து பேசுற? இதுக்கப்புறம் என் வீட்டில் ஒன்றுமே நகை போடாம அனுப்புனாலும் நீ வரதட்சணை கேட்டு கொடுமைப்படுத்த மாட்டேன்னு என்ன நிச்சயம் இருக்கு?
ஏய் லூசு, அப்படிலாம் ஒன்றும் இல்லை.
போதும், நீ சொந்த வீட்டுக்காரனாவே இரு. நீ மாடி மேலே மாடி வச்சு கட்டு. ஆனால் நாங்கள் வாடகை வீட்டில் உள்ளவங்க தான், எங்களுக்கு இதுதான்ப்பா, நாங்கள் இப்படியே இருந்துக்கிறோம். நீ கோட்டை கட்டினாலும் சரி, கோபுரமே கட்டினாலும் சரி, என்ன ஆளை விடு.
ஏய் சாரியா, ஏய் தெரியாம பேசிட்டு ஏதோ டென்ஷன்ல அவ்வளோ காசு செலவு பண்ணி உங்க அப்பா வேலை பார்க்கலன்னா அப்புறம் எனக்கு டென்ஷன் ஆகும்ல. ஏய் தனலட்சுமி, ஓன்ட்ட தான் பேசிட்டு இருக்கேன். தனா இங்க பாரு.
நீ சொந்த வீட்டுக்காரன் பணக்காரன், நாங்கள் வாடகை வீட்டில் இருக்க ஏழைங்க. என்கிட்ட நீ எந்த பேச்சும் வேணாம், எந்த இதுவும் வேண்டாம்.
ஏய் தனா, ஏய் தனா, ஏய் இங்க பாரு. ஏய் தனலட்சுமி, ஏய் குதிரவாளு, ஏய் கோவக்காரி. நான் பாட்டு கூப்பிட்டுட்டே இருக்கேன், செவடுங்க அதுல சங்கூதன கணக்கா போறத பாத்தியா? ஷோ, நானும் கோவத்துல வார்த்தையை விட்டுட்டேன். அவளுக்கு அவங்க அப்பாவை பத்தி பேசினாலும் அவங்க அம்மாவை பத்தி பேசினாலும் கோவம் வரும்னு எனக்கு தெரியும். இருந்தும் ஏதோ டென்ஷன்ல பேசிட்டேன். சரி பயவுல எங்க போகுது, ஃபோன் பண்ணி அப்புறமேட்டுக்கு சாரி கேட்டு காம்ப்ரமைஸ் ஆயிடுவோம். அவளுக்கு புரியவும் மாட்டேங்குது, நம்ம வீடு கட்டாம அந்த ஆள் இப்படி டிலே பண்ணிட்டு இருக்காரு. சரி நீ தான் ஏதோ ஒன்று பேசி சரி நான் பண்ண வைக்கிறேன் எங்கள் அப்பாவா அப்படி இப்படின்னு ஏதோ ஒன்று சொல்லுவாளான்னு பார்த்தா அதை விட்டுட்டு வாழ் வாழ்னு நம்மக்கிட்ட கத்திட்டு போறா. ஷோ ஆண்டவனே, என்ன பண்றது இப்போ? கொடுக்குற கூலியை விட வேலை அதிகமாக வாங்குறாங்கம்மா, என்ன பண்ணுறதுனே எனக்கு ஒன்றும் புரியலை. ஏங்க அந்த ஊரில் இருக்க வரைக்கும் எவ்வளோ வாங்குனீங்க? இருபது ரூபா வாங்குனீங்க. இங்கே வந்து பதினஞ்சு ரூபா வாங்குறீங்க, அவ்வளோதானே? ஒரு அஞ்சு ரூபா கம்மியாக இருக்குது. அங்கே வாடகை ஐயாயிரம் கட்டுவோம், அந்த வாடகை இங்கே மிச்சம் தானே? மீதி பதினஞ்சாயிரத்தை வச்சு நம்ம அங்கே குடும்பம் நடத்தலையா? சும்மா இது பண்ணிக்கிட்டு உடனே போனோன்னே எல்லாம் கோட்டையில் ஏற முடியாது. கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக ஒவ்வொரு படியாக தான் மேலே ஏற முடியும். உடனே எல்லாம் பண்ணணும்னா எப்படி?
ஏய் நான் தப்.
அப்பா எதுவும் சொல்லலை, விடுங்க. நம்ம தலைக்கு என்ன எழுதியிருக்கோ அதுபடி தான் நடக்கும். சும்மா இது பண்ணிக்கிட்டு ஏதோ என் நகை நட்டு இருந்திருந்தாலாவது அதையாவது நான் உங்களுக்கு விற்றோ இல்லை அடகு வச்சோ கொடுத்துருப்பேன். அதுவும் இல்லாமல் எல்லா நகையும் வித்தாச்சு, நான் என்ன பண்ண முடியும்? சரி விடு, கோவப்படாத. முதல்ல நிலைமை என்னன்னு தெரிஞ்சுக்கோங்க சரியா? சும்மா இருக்கிறத விட்டுட்டு பறக்கிறதுக்கு ஆசைப்படாதீங்க. இருக்கிறத வச்சு ஏதாவது ஒன்று பண்ணுவோம். என்ன இன்னும் ஒரு ரெண்டு வருஷம் போணுச்சுன்னா அதே இருபதாயிரம் முப்பதாயிரம் இருபத்தஞ்சாயிரம் கூட நீங்கள் சம்பாதிப்பீங்க, இன்க்ரிமெண்ட்டும் கிடைக்கும். செய்கிற தொழிலை ஒழுங்காக நீங்கள் நேசித்து செய்யுங்க, பலன் தன்னை பால கிடைக்கும். அந்த காலத்திலே சொல்லியிருக்காங்களே, கடமையை செய் பலனை எதிர்பார்க்காதேன்னு. அந்த மாதிரி எதையும் எதிர்பார்க்காம செய்யுங்க. ம் சரி. அந்த புரோக்கர் ஃபோன் பண்ணார், க லாஸ்ட் அண்ட் ஃபைனலாக அதான் பார்த்தேன் பார்த்தேன் பார்த்தேன்னா என்ன பண்ண சொல்கிறீங்க? ஏன்னா நானும் ஒரு வேலைக்கு போனேன்னா ஏதாவது ஒன்று பண்ணலாம். என்னையும் வேலைக்கு போகக்கூடாது, நீ வீட்டோட இரு நான் பார்த்துக்கிறேன்ட்டீங்க. அப்புறம் நான் என்ன பண்ண முடியும்? விரலுக்கு ஏற்ற வீக்கம் இருந்தால் தான் அந்த விரலோட வலியை நம்மளால் தாங்க முடியும். விரலுக்கு மீறி வீக்கம் வந்துச்சுன்னா அது அவ்வளோதான். வரவுக்கு மீறி செலவும் வரக்கூடாது, செலவுக்கு மீறின வரவும் வரக்கூடாது. நான் என்ன உங்களை கொடுமைப்படுத்திட்டா இருக்கேன்? நீங்கள் நகை கொண்டு வரணும், அதை கொண்டு வரணும், இதை கொண்டு வரணும்னு குண்டு சட்டியில் குதிரை ஓட்டுறதுக்கு கூட நான் தயாராக இருக்கேன். நீங்கள் தான் இருக்கிறத விட்டுட்டு பறக்கிறதுக்கு ஆசைப்பட்டுக்கிட்டு இருக்கீங்க. சரி விடு, நான் ஒன்றும் பேசலை. எனக்கு மட்டும் என்ன, என் தம்பிகிட்ட ஒரு நிமிஷம் நான் கேட்டேன்னா போதும், உங்களுக்காக கொடுக்கணுன்னா கொடுத்துருவான். ஆனால் அவனோட குடும்பம் நம்மளால் இப்போ பிரிஞ்சிருக்கு. மேற்கொண்டு இந்த விரிசலை பெருசாக ஆக்கக்கூடாதுன்னு தாங்க நான் எல்லாத்தையும் பொறுத்து போகிறேன். புரிஞ்சுக்கிட்டு நீங்கள் தான் இருக்கணும்.
மா வாங்கம்மா வாங்கம்மா, பூ வாங்கிட்டு போம்மா. வேணாங்க, பூவெல்லாம் வைக்க மாட்டேன். எம்மாடி எம்மாடி, கல்யாணம் ஆன பிள்ளை மாதிரி இருக்க, பூ வைக்கணுமா? தலை நிறைய பூ வச்சா அம்புட்டு ஒரு அழகு தெய்வீகமா இருக்கும். எப்பா வாங்கி குடியா பொண்டாட்டிக்கு.
அமுதா பூ வாங்கிக்க. அமுதா
ஏய், நான் மாடர்ன் ட்ரெஸ் போட்டிருக்கேன், இதுக்கு பூவெல்லாம் செட் ஆகாது.
இங்காரு வாங்கிக்கோ.
எம்மாடி பூவெல்லாம் வேணான்னு சொல்லக்கூடாதுமா, வாங்கி வச்சுக்கணும். உன் புருஷனே வாங்கி கொடுத்தாலும் நீ வேணான்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறவ. அங்கங்கெல்லாம் பொம்பளைங்கெல்லாம் எம்புட்டு கஷ்டப்படுறாங்க தெரியுமா? வீட்டுக்காரங்க ஒரு பூ ஒரு முழம் பூ கூட வாங்கி தர மாட்டேங்கிறாங்களேன்னு. உன் வீட்டுக்காரன் உனக்கு வாங்கி தரேன்றா, நீ வேணான்ற. இல்லைங்க, அதெல்லாம் நான் வைக்கிறது இல்லை. இங்கே பாருங்க, பூ வைக்கிறதெல்லாம் புத்துணர்ச்சிமா. அந்த காலத்துல எல்லாம் பூ வைக்காம ஒருத்தரையும் வெளியே பார்க்க முடியாது. இப்போ பூ வைக்கிறது யாருமே பார்க்க முடியாத அளவுக்கு காகித பூ அந்த பூ இந்த பூன்னு வச்சுக்கிறாங்க. வச்சுக்கம்மா, வாங்கிக்கம்மா.
ஒரு ரெண்டு முழம் கொடுங்க.
ஏய், ரெண்டு முழமா? அதெல்லாம் ஒன்றும் வேணாம், சும்மா ஒரு ரோஜா பூ மட்டும் போதும்.
வாங்கி வையி.
ஏற்கனவே துணி கடையிலே எட்டாயிரம் ரூபாய் செலவாகி போச்சு. இதில் வேற பூ வாங்கினா அதுக்கும் தனி ரேட் ஆகும்.
இன்னும் ஐநூறுரூவா இருக்கு, சரியா? அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, வாங்கு.
சரி, ஒரு ரெண்டு முழம் தாங்க. பூவெல்லாம் நல்லா ஃப்ரெஷ்ஷான பூமா, இப்போதான் கட்டி வச்சிருக்கேன். உனக்கொசரமா என்னமோ தெரியல, அழகா வந்திருக்கு. இந்தாம்மா ரெண்டு முழம். Thank you thank you தேங்க்யூம்மா தேங்க்யூம்மா.
எவ்வளோங்க?
இரநூறுவாப்பா.
ஆத்தாடி இரநூறுவாயா? என்னங்க இவ்வளோ விலை சொல்றீங்க?
பா, உங்க ரெண்டு பேர்த்தையும் பார்த்தா சூர்யா ஜோதிகா மாதிரி அம்புட்டு அழகா இருக்கீங்க. பொண்டாட்டிக்கு பூ வாங்கி கொடுக்கறதுல இம்புட்டு கணக்கு பார்த்துக்கிட்டு இருக்க. பாட்டி நீங்க நல்லா விவரம் தான். பூ விற்கணுன்றதுக்கோசரம் சூர்யா ஜோதிகான்னு சொல்றீங்களா? ஏம்மா உண்மையாத்தாம்மா, உன்னைய பார்த்தா ஜோதிகா மாதிரி இருக்கு. அந்த தம்பி நல்லா சுருட்ட முடியும் அழகா இந்த சூர்யா கணக்கா இருக்கா அப்படி.
சரி சரி விடுங்க, இரநூறுவாயே வாங்கிக்கோங்க.
காசு வாங்குறது இருக்கட்டும், உன் கையால உன் பொண்டாட்டிக்கு பூவை வச்சு விடு. இல்ல நானே வச்சுப்பேன். ஏண்டியம்மா, அந்த காலத்துல என் வீட்டுக்காரு மல்லிகைப்பூ வாங்கிட்டு வந்து அவர் கையாலேயே வச்சு விடுவாரு. அது ஒரு தனி அலாதி சந்தோஷம்தான், புருஷன் கையால மல்லிகைப்பூ வச்சுக்கிறது. என்ன அந்த மனுஷன் போனதுக்கு அப்புறம் தான் அந்த குடுப்பனை எனக்கு இல்லை, உன் புருஷன் கையால வச்சுக்க. இந்த ஆறுமுகம் வச்சு விடு. என்னடி அம்மா புருஷனை ஆறுமுகம்னு பேர் சொல்லி கூப்பிடுற? பேர் சொல்லி தானே கூப்பிடணும், அதுக்கு தானே பேர் வச்சிருக்கு. ஆயிரம் தான் இருந்தாலும் புருஷமார் பேரெல்லாம் சொல்லக்கூடாதுமா, அதெல்லாம் மரியாதையா இருக்காது. நீ வாங்க போங்கன்னு கூப்பிடு.
ஏமா அவங்க எப்படி எனக்கு கூப்பிட்டாலும் சரி.
அது சரி, அவங்களா? ம் இந்த காலத்து பிள்ளைங்களுக்கு நம்ம என்னத்த சொல்றது? அந்த காலத்துல எல்லாம் நான் என் புருஷன் பேர் சொல்ல கூட மாட்டேன், அவங்க அங்கே இருக்காங்க அப்படின்னு தான் சொல்லுவேன். இப்போ உள்ள பிள்ளைங்க தான் டாடா போட்டு டீடா போட்டு பேசுதுங்களே. சரி சரி வச்சு விடு வச்சு விடுவோம் பொண்டாட்டிக்கு. என் மாமனோட மனசு மல்லிகைப்பூ போலே பொன்னானது. ஏம்பா இப்ப எப்படி இருக்கு?
அழகா இருக்கா முகம்.
ம்
உனக்கு வாக்கப்பட்டு வருஷங்கள் போனால் என்ன, போகாது என்னோட பாசம்.
மா
பாப்பா வா உட்காரு, காப்பி எது வைக்கிறேன்.
அதெல்லாம் ஒன்றும் வேணாம். எங்க பாப்பாவை காணோம்?
உங்க அக்கா மேலே வச்சு சாப்பாடு ஊட்டி விட்டா, அதான் பாப்பா தூங்கிட்டு இருக்காயா.
சரி சரி. அக்கா மாமாலாம் எங்க?
மாப்பிள்ளை வந்தாரு, அப்புறம் ரெண்டு பேரும் மேலே உட்காந்து பேசிக்கிட்டு இருந்தாங்க. அவங்க பேசிக்கிட்டு இருக்கும்போது நம்ம என்னத்தை போய் வாயை பார்த்துக்கிட்டு இருக்கிறதுன்ட்டு நான் கீழே வந்துட்டேன்.
சரிம்மா. அக்கா மாமாவை கூப்பிடு.
சின்ன பொண்ணு, சின்ன பொண்ணு, மாப்பிள்ளைய கூட்டிட்டு வாமா, இங்க தம்பி கூப்பிடுறேன்.
மா. ஆ இந்த வாரேன்.
என்னையா, என்ன விஷயம்?
எல்லாம் நல்ல விஷயம்தான்.
கையில் ஏதோ சூட்டு கேசுமா இருக்கு.
சூட்டு கேஸ் மாதிரிலாம் இல்லை, சூட் கேஸ் தான். வாடா தம்பி. என்ன மாப்பிள்ள ஏதோ கூப்பிட்டியாம்ல? மாமா அக்கா ரெண்டு பேரும் முன்ன வாங்க. என்னடா? என்னங்க மாமா? என்ன மாப்பிள்ள இது? நீங்கள் ஆசைப்பட்டு கேட்டுகிட்டே இருந்தீங்கல்ல அந்த வேலைக்கு போகணுன்னு, அதான் அமௌண்ட் ரெடி பண்ணிட்டேன். இதில் பத்து லட்சம் ரூபா இருக்குது. இதை கொடுத்து ஒர்க்கை கன்ஃபார்ம் பண்ணுங்க. மாப்பிள்ள என்னையா இது? அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம். டேய் தம்பி, நான் உங்ககிட்ட நூறு வாட்டி படித்து படித்து சொல்லிட்டேன் காசு வேண்டான்னு. இப்போ எதுக்குடா இதை கொண்டு வந்து கொடுத்துட்ருக்க? உங்கள் மாமாவே அந்த வேலை வேணான்ட்டு இருக்காரு. முதல்ல வாங்கு நீ, இதெல்லாம் எங்களுக்கு வேண்டாம். ஏக்கா இதில் என்னக்கா இருக்குது? ஆ இன்னைக்கு இல்லைன்னா நாளைக்கு இந்த பணத்தை சம்பாரிச்சுக்கிறது. ஆனால் அந்த வேலை மறுபடியும் இந்த மாதிரி ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்குமா? அதுவும் கவர்மெண்ட் ஜாப் லைஃப் லாங் உங்களுக்கும் மாமாவுக்கும் செட்டில்மெண்ட்டாக இருக்கும். அதுக்காக தான் நான் இதை கொண்டு வந்திருக்கேன். புடிங்க மாமா. ஏய் உமாவும் இல்லை, இந்த நேரத்தில் நீ இதை எங்களுக்கு கொடுக்கறது ரொம்ப ரொம்ப தப்பாக போயிடும். நீ வேண்டாம், இதை நீயே வச்சுக்க. அவளே எதுவும் வேணான்னு போய் அங்கே உட்காந்துருக்கா. அவகிட்ட எதுக்கு நான் போய் கேட்கணும்? அதுவும் இல்லாமல் என் அக்கா என் மாமாவுக்கு செய்கிறதுக்கு நான் ஏன் போய் அவகிட்ட கேள்வி கேட்கணும்? அவகிட்ட இதுக்கு நான் எல்லாம் பண்ணணும்? இந்தாங்க பிடிங்க, இந்தாங்க பிடிங்க மாமா.
அதான் தம்பி சொல்கிறான்ல, வாங்கிக்கங்க.
ஐயோ உங்களுக்கு புரியாதுமா. அதுக்கப்புறம் அவங்க என்ன பொண்ணு இருந்தால் வீட்டுக்கு வந்த மருமலை அனுப்பி விட்டு இதா தம்பியை வளைச்சு போட்டு காசை வாங்கிக்கிட்டாங்க அப்படின்ற ஒரு பேச்சு வரும். அதெல்லாம் வேண்டான்னு தான் நான் சொல்கிறேன். அக்கா எந்த சூழ்நிலையிலையும் உன்னை கைவிடக்கூடாதுன்னு மாமா நினைக்கிறாரு. இப்போ கூட உன்னைய நல்லா வச்சுக்கணும்னு தான் அவர் எந்த வேலைக்கு போகணும்னு ஆசைப்படுறாரு. இதில் கூட நான் செய்யலைன்னா அப்புறம் நான்லாம் எதுக்கு கூட பிறந்தவன்? இல்லை நான்லாம் எதுக்கு ரத்த பந்தம்? ஆ புடிங்க மாமா புடிங்க. நீங்கள் நல்லா இருக்கணும், அதுதான் எனக்கு வேணும். மாப்பிள்ள கண்டிப்பாக ரெண்டு வருஷத்தில் நான் எப்படியாவது கொடுத்துட்றேன் மாப்பிள்ள. இப்போ நீங்கள் இப்போ கொடுங்க அப்போ கொடுங்கன்னு நான் ஏதாவது கேட்டேன்னா நீங்கள் ரெண்டு பேரும் நல்லா இருக்கணும், அதுதான் எனக்கு முக்கியம். சரியா? வேறு எதுவும் எனக்கு முக்கியம் கிடையாது. நீங்கள் நல்லா இருக்கணும், வச்சு எல்லாத்தையும் பண்ணுங்க.
டேய் தம்பி, நீ எனக்கு தம்பி இல்லடா, எனக்கு என் அப்பா. என் அப்பா எப்படி எனக்காக எல்லாம் பண்ணுவாரோ அந்த மாதிரி இன்னைக்கு நீ எனக்காக இவ்வளோ பெரிய வேலை செஞ்சிருக்க. இது ஒரு ரூபாயா ரெண்டு ரூபாயா பத்து லட்சம் கணக்கு பார்க்காம என்ன கொடுத்துருக்க. இந்த நன்றியை என்னைக்குமே நான் மறக்க மாட்டேன்டா. அக்கா, நீ எதுக்கு அழுவுற? நீ அழாத சரியா? இனி உன் அழுத காலமெல்லாம் முடிஞ்சு போச்சு. இனி மாமா கவர்மெண்ட் ஆஃபீஸர், நீ கவர்மெண்ட் ஆஃபீஸரோட ஒய்ஃபு.
ரத்தத்தின் ரத்தமே என் இனிய உடன் பிறப்பே. என் பிள்ளைங்க ரெண்டு பேரும் இப்படி ஒருத்தர் மேல ஒருத்தர் பாசத்தை வச்சிருக்கிறத பார்க்கும்போது ஒரு பெத்தவளை எனக்கு அம்பட்டு சந்தோஷமா இருக்கு. காலம் முழுக்க இதுங்களுக்குள்ள எந்த பிரச்சனையும் இல்லாம இதே போல சந்தோஷமா இருக்கணும்.
நானா இருந்தா கூட இப்படி பத்து லட்சத்தை புரட்டி கொடுத்துருப்பேனான்னு தெரியல. ஆனால் என் மச்சான், என் மாப்பிள்ளை எனக்காக இவ்வளோ பெரிய உதவியை செஞ்சுருக்கான். எனக்கு காலத்துக்கு நம்ம நன்றி உள்ளவங்களா இருக்கணும்.
ஐயோ, இவன் வேற காசை கொடுத்துட்டான். இந்த என் மருமவக்காரி அங்க போய் உக்காந்துருக்கா. அவளுக்கு இது தெரிஞ்சது ஐயோ குடும்பத்தையே ரணகலமாக்கி போடுவா. அது வேற நினைச்சா பயமா இருக்கு. ஒரு பக்கம் சந்தோஷமா இருந்தாலும் இன்னொரு பக்கம் என்ன நடக்குமோ ஏது நடக்குமோன்னு இருக்கே.